என்னது, அயோத்தியில ராமர் கோயில் கட்டினால Tiruppur க்கு பெரிய ஆப்பா? என்னப்பா சொல்றீங்க? அங்க ராமர் கோயில் கட்டினா இங்க எப்படி ஆப்பாகும்? இப்படிதானே வந்து கேக்குறீங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து புரியும். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அயோத்தியில ராமர் கோயில் கட்டினதுக்கு அப்புறம் மத்திய அரசு வந்து அங்க பல்லாயிரம் கோடி மதிப்பிலான ப்ராஜெக்ட்ஸை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 80,000 கோடிக்கு மேல வந்து இன்வெஸ்ட் பண்ணி அங்க வந்து நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனோட விளைவாதான் Tiruppur ல பெரிய ஆப்பா வந்து மாறி இருக்குங்க. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், Tiruppur ல உள்ள மேக்சிமம் கம்பெனிஸ்ல வந்து நம்ம தமிழர்கள் எவ்வளவு ஒர்க் பண்றாங்களோ அதே மாதிரி வட இந்தியர்களும் வந்து அதிகமாவே வந்து ஒர்க் பண்றாங்க. ஸோ இப்பேற்பட்ட வட இந்தியர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு 60,000 பேர் வந்து அவங்களோட சொந்த ஊருக்கு வந்து போயிட்டாங்கங்க. சரி, இதை வந்து பார்த்தோன்னே என்ன நினைச்சோம்னா, அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டு திரும்ப வருவாங்கப்பா, லீவுக்கு காண போயிருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா இந்த 60,000 பேர் போனவங்க திரும்ப Tiruppur க்கு வந்து வரவே இல்லைங்க. இது வந்து Tiruppur க்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பை வந்து ஏற்படுத்திருச்சு. ஏன்னா இவங்க திரும்ப வராதனால அங்க வந்து லேபர் ஷார்டேஜ் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆள் பற்றாக்குறையா இருந்தனால அவங்களால தேவையான ப்ரொடக்ஷனை வந்து பண்ண முடியல. இதனால Tiruppur கம்பெனிகள் மேக்சிமம் கம்பெனிஸ் வந்து ரொம்பவே கஷ்டப்பட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இங்க இருந்து வட இந்தியர்கள் அவங்களோட சொந்த ஊருக்கு போனாங்க பாத்தீங்களா, இவங்களும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நம்ம எதுக்கு இனிமேல் கஷ்டப்பட்டு தமிழகத்துக்கு போய் அங்க போய் வந்து ஒர்க் பண்ணணும், அதுதான் உத்தரப்பிரதேசத்திலே நிறைய ப்ராஜெக்ட்ஸை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க இல்லையா, இங்க போய் ஏதோ ஒரு கட்டட வேலையோ ஏதோ கூட வந்து பண்ணி பொழைச்சுக்கலாம், நம்ம இங்க இருந்து தமிழகத்துக்கு போறதுக்கு இங்க உள்ள வேலையை பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேச மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பீகார் இது மாதிரி மத்த மத்த ஸ்டேட் கூலிகளும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, எப்பா இங்க இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து போனோம் அப்படின்னா எங்களுக்கு 2 நைட் வந்து தேவை, இதே வந்து நாங்க இங்க இருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து போனோம் அப்படின்னா ஈஸியா வந்து போயிருவோம், அதனால இங்கேயே நாங்க உள்ள வேலையை வந்து பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு சில வட இந்தியர்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்கங்க. இதனால Tiruppur க்கு ஒரு மிகப்பெரிய பாதகமா வந்து மாறி இருக்கு. இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், எப்பா வட இந்தியர்கள் அவங்களோட ஸ்டேட்டுக்கு போனா போயிட்டு போறாங்க, நம்ம வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களை வச்சு இதே Tiruppur கம்பெனிகள்ல வந்து ஒர்க் பண்ண வைக்கலாம்ல, ஏன்னா அவங்கள நம்பிதான் நம்ம இருக்கோமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கலாம். இதெல்லாம் வந்து சொல்றதுக்கு நல்லா தாங்க வந்து இருக்கும், ஆனா நடைமுறைக்கு வந்து செட் ஆகாது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நிறைய Tiruppur கம்பெனி ஓனர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழர்கள் வந்து வட இந்தியர்கள் அளவுக்கு வந்து ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இப்ப டிகிரி டபுள் டிகிரி எல்லாம் வந்து படிச்சிடுறாங்க. இதனால அவங்க வந்து நாங்க கூலி வேலைக்கு கூப்பிட்டா வந்து வரமாட்டாங்க. இதே வட இந்தியர்கள் வந்து படிப்பறிவு இல்லாம இருக்கிறனால அவங்க இந்த மாதிரி கூலி வேலைக்கு வந்து ஈஸியா வந்துடுறாங்க, நல்லாவும் ஹார்ட் ஒர்க் வந்து பண்றாங்க. அவங்களுக்கு வந்து சம்பளம் கம்மியா கொடுத்துட்டு நிறைய வேலையை அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இப்படி இருக்கும்போது வட இந்தியர்கள் யாருமே வந்து தமிழகத்துக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் குறிப்பா Tiruppur க்கு வரல அப்படின்னா இது வந்து Tiruppur கம்பெனிகளுக்கு தான் ஒரு மிகப்பெரிய நட்டத்தை வந்து ஏற்படுத்தும். ஆல்ரெடி அவங்க லாஸை வந்து சந்திக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா லேபர் ஷார்டேஜ் வந்து இருக்கிறனால அவங்களுக்கு தேவையான ப்ரொடக்ஷனை வந்து பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால இந்த ஒரு லாஸை சாதகமா பயன்படுத்தி நொய்டா கம்பெனிஸ் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அவங்க அதிகமா எக்ஸ்போர்ட் பண்றது, நிறைய ப்ரொடக்ஷன் பண்றதுன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கம்பெனிகளை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலதான் Tiruppur கம்பெனிகள் நிறைய என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, இதை இப்படியே விட்டோம் ரொம்ப கஷ்டமா வந்து போயிரும், அதனால எப்படியாவது இங்க இருந்து போன வட இந்தியர்களை திரும்ப Tiruppur க்கு வந்து கூப்பிட்டு வந்தே ஆகணும். அதுக்காண்டி அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்த சம்பளத்தை விட அதிகமா கொடுக்கறது, அவங்களுக்கு தங்க இடம் கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு எதையாவது பண்ணி அவங்கள வந்து இங்க கூப்பிட்டு வந்துடணும். ஏன்னா இதே மாதிரி வந்து விட்டா ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முடிவெடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது எவ்வளவு வேடிக்கையா இருக்குன்னு பாத்தீங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் வட இந்தியர்கள் தமிழகத்துல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது, என்னப்பா இது தமிழகத்துல இவங்களோட ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கு, தமிழர்களோட வேலை வாய்ப்பை பறிச்சுக்கிட்டு இவங்களுக்கு அதிகமா வேலை வாய்ப்பை வந்து கொடுக்குறாங்க, முத இவங்களை விரட்டி விடணும் அப்படி இப்படின்னு பேசினாங்க. இப்ப அவங்களே வந்து எங்களுக்கு தமிழகம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சொந்த ஊருக்கு வந்து போகும்போது இப்ப திரும்ப வட இந்தியர்கள் இல்லாம எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது, அவங்க இருந்தாதான் நிறைய ப்ரொடக்ஷன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு Tiruppur கம்பெனிகளே இந்த மாதிரி வந்து முடிவு பண்றாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நிலைமை மோசமா போயிருக்குன்னு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.